Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ பஞ்சாட்சர மந்திரத்தை முருகன் எங்கே உபதேசம் பெற்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுக்குரிய பஞ்சாட்சர மந்திரத்தை கூறி வருபவர்களுக்கு ஒரு நாளும் அபாயம் இல்லை என்பதை சமய குரவர்கள் நான்கு பேரும் உள்பட நாயன்மார்கள் அனைவருமே கூறியுள்ளனர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த பஞ்சாட்சர மந்திரத்தை குருமுகமாக கேட்பது எண்ணற்ற புண்ணியத்தையும் பயனையும் கொடுக்கும். இந்நிலையில் பஞ்சாட்சர மந்திரத்தை சிவபெருமானிடமே உபதேசம் பெற்றவர்களில் முருகப்பெருமான் எங்கே பெற்றார் என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். சிவபெருமானிடம் அன்னை பார்வதி தேவி, அகஸ்திய முனிவர், சனகாதி முனிவர்கள் போன்ற பல்வேறு முனிவர்கள், சமய குரவர்கள் உட்பட பலரும் உபதேசம் பெற்றுள்ளனர். அவ்வாறு சிவபெருமானிடம் உபதேசம் பெற்றவர்களில் முருகப்பெருமானும் ஒருவராவார். கைலாயத்தில் மாம்பழத்தை பெறுவதற்காக நடந்த போட்டியில் கோபமடைந்த முருகன் பெற்றோரிடம் கோபித்து கொண்டு பழனிமலைக்கு வந்தார். அதையடுத்து சிவனும் பார்வதியும் பழனிமலைக்கு வந்து ஆறுதல் கூறி பல்வேறு வாழ்வியல் தத்துவங்களை எடுத்து கூறினர். மேலும் இதுபோன்ற பல்வேறு இடங்களில் முருகப்பெருமான் சிவன் பார்வதியை வணங்கி வழிபட்டுள்ளனர். அகஸ்திய முனிவர் வழிபட்ட கொடுமுடியில்தான் சிவபெருமான் முருகப்பெருமானுக்கு நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்வதாக வரலாறு கூறுகிறது. முற்பிறவியில் செய்த பாவங்களையும் இப்பிறவியில் செய்த பாவங்களையும் போக்கும் தலம் என்ற பெருமையை பெற்ற கொடுமுடி மகுடேஸ்வரர் கோயில் ஈரோட்டில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியோர் ஒரே இடத்தில் வீற்றிருக்கும் கோயிலாக இக்கோயில் அமைந்துள்ளது. திருவண்ணாமலையில் சிவபெருமானே மலையாக இருக்கின்ற நிலையில் இங்கு மலையின் முடியாக சிவன் இருப்பதாலே இது கொடுமுடி என்றழைக்கப்படுவதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்ட கோயில் என்பதால் இங்கு நாகர் வழிபாடு மிக சிறப்பாக உள்ளது. இக்கோயில் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கும் பழமை வாய்ந்த வள்ளி மரம் அமைந்துள் அமைந்திருப்பதுடன் மூன்று முகம் கொண்ட பிரம்மதேவன் இந்த வன்னி மரத்தின் அடியில் காட்சியளிக்கிறார். இந்த வன்னி மரத்தில் பூ பூக்கும், காய் காக்காது. இந்த மரத்தில் ஒரு கிளையிலுள்ள இலைகளில் முள் இருக்கும், மறு கிளையிலுள்ள இலைகளில் முள் இல்லாமல் இருப்பது அதிசயமாகும். இந்த வன்னி மர இலைகளை தண்ணீரில் போட்டால் எத்தனை நாட்களானாலும் தண்ணீர் கெடாமல் இருக்கும். பழனியில் நடக்கும் பங்குனி உத்திர விழாவில் பக்தர்கள் இங்கிருந்துதான் தீர்த்த காவடிக்கு தண்ணீர் எடுத்து செல்வது குறிப்பிடத்தக்கது. இங்கு வந்து வழிபட ராகு கேது தோஷம், கலத்திர தோஷம், திரிதோஷம், கால சர்ப தோஷம், நாகதோஷம் என்று அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. கொடுமுடி மகுடேஸ்வரர் அருள் புரியும் ஸ்தலத்தில்தான் பஞ்சாட்சர மந்திரத்தை முருகர் உபதேசம் பெற்றார் என்பதை நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.